வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக கூட்டணியிலிருந்து திடீர் விலகல், உச்சக்கட்ட அதிர்ச்சியில் எடப்பாடியார். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில்தான் அனைத்து கட்சிகளும் தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சியை கண்டிப்பாக பிடித்துவிட வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கம் அதற்கான வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். அதற்கான மறுபக்கமோ பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ள அதிமுக மும்முரமாக செயல்பட்டு வருகிறதா. அதிமுகவின் பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்கள் அதற்கான வேலைகளையும் தொடங்கிவிட்டார் என்று கூறலாம். இப்படிப்பட்ட நிலையில்தான் அதிமுக கூட்டணியிலிருந்து ஜனநாயக முஸ்லிம் கட்சியை திடீரென விலகி தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைத்துள்ளதாம். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இந்த அணி மாற்றம் என்பது மக்களிடத்தையே பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறது. இவர்கள் விலகுவது ஏன் என்பது குறித்து கட்சியின் நிறுவன தலைவர் தம்மிடம் கேட்கப்படுவது. அதற்கு பதிலளித்த அவர், பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்திருப்பது தங்கள் கட்சி அதை எதிர்ப்பதாகவும் அதனாலோ அதிமுக கூட்டணியிலிருந்து நாங்கள் விலகிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளாராம். இந்த செய்தியை கேட்ட இபிஎஸ் அவர்களுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் இலக்கு நிலையில்தான் இந்த கூட்டணி விலகுவது குறித்து இபிஎஸ் அவர்கள் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.